என் அழைப்பை ஏற்று பல அலுவலர்களுக்கு இடையில் இங்கு வந்து இந்த விழாவுக்கு சிறப்பித்தருளும் என் அரசியல் ஆசான், கம்பெனியில சேர்ந்த உடனே இரு தலைவர்கள்ல யார் யாரை நான் ஃபாலோ பண்றதுன்னு நமக்கு தெரியாம இருந்த காலத்துல என் கையை பிடிச்ச ஒரு தலைவரை அறிமுகப்படுத்தி இந்த வரைக்கும் நான் தலைவராக இருக்கிறதுக்கு வழிவகுத்தது என்னுடைய ஆசான் செல்வகுமார் அவர்கள். முதல் நன்றி. அவர் அப்ப சொன்னாரு, பார்த்தவொடனே ஒரு பிடிக்கிறாரு. அவர் மூலமா தான் சிகாமணி சார் அறிமுகப்படுத்தப்பட்டேன். சிகாமணி சாரை பார்த்த உடனே உண்மையா சொல்றேன், ரொம்ப நெருங்கி பழகிருக்கேன் அவரோட ஒரு பதினஞ்சு வருஷம். ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு வெகுளியான மனிதர் அவர். அவருடைய முரட்டு மீசைக்கும் அவருடைய குணத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. அந்த அளவுக்கு நெருங்கி பழகிருக்கேன். சிகாமணி சார் மேல ஏற்பட்ட ஈடுபாடு நேச்சுரலாகவே அவர் எதிர்த்திருந்த சாமுவேல் ராசன் பக்கம் எங்களை போக விடல. அவருக்கு அவர் எதிர்ப்புங்கிறதுனால நாங்களும் ஒரு அடியை சார்ந்து இருந்தோம். அப்படிதான் இந்த தொழிற்சங்க பயணம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இந்த நேரத்தில் அடுத்தது பல பிரச்சனைகள் இருந்தாலும் ரெண்டு வருஷம் திரு சாமுவேல் அவர்களோட நான் வந்து ஜாயிண்ட் செக்ரட்டரியா பணியாற்றிருக்கேன். So nineteen ninety two and nineteen ninety four நிறைய விஷயங்கள் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அவருடைய நெகோசியேஷன் ஸ்கில்லு, நான் இன்னைக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா சாமுவேல் ராசனுடைய அந்த திறமையை வந்து மறுக்கவே முடியாது, மறக்கவும் முடியாது. மிகப்பெரிய லீடர். அவருக்கு ஒரு பாதிப்பு வந்த காலத்துல கூட நாங்க கூட இருந்தோம். நிறைய பேர் அந்த அந்த நிகழ்ச்சியில நிறைய பேர் பேசிட்டாங்க. நான் வந்து அதெல்லாம் நான் திரும்ப பேச விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நன்றி சொல்ல வேண்டிய நேரம். இன்னைக்கு நம்ம நான் கிட்டத்தட்ட கம்பெனியில நாற்பது வருஷங்கள் சர்வீஸ் முடிச்சிட்டேன். நாற்பது வருஷம் எப்படி போச்சுங்கிறது வந்து இப்ப திரும்பி பார்த்தா தெரியல. ஆனா அவ்வளவு நிகழ்வுகள், அவ்வளவு நிகழ்ச்சிகள். இந்த இந்த தருணம் நம்ம கூட இருந்த நிறைய லீடர்ஸோட நம்ம சேர்ந்து ஒரு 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 மீட்டிங் மட்டும் தனியாக போகணுங்கிறது ஒரு மாசமே மனசு விட்டு ஆசை. அதை குறிப்பா கம்பெனில வந்து ஒரு காந்த குரல் அப்படின்னு சொன்னா அந்த காந்த குரலுக்கு சொந்தக்காரர் அன்பிற்குரிய அரவிந்தன் சார் மட்டுமே.
அது எந்த விழாவா இருக்கட்டும், ஏன்னா அவரோட பேச்சுல வந்து ஈர்க்கப்பட்டவங்க நானும் ஒருத்தன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் பேசினார், வந்துட்டு சொன்னாரு, உங்களை பத்தி நிறைய விஷயம் இருக்கு, அரை மணி நேரம் கூட நான் பேச முடியும். ஆனா ஆனா அந்த பத்து நிமிஷம் நான் அவர் என்ன சொன்னாருன்றது கூட எனக்கு பெருசா ஏறல. The way அவர் வந்து அந்த கொண்டு வர அந்த மெசேஜை வந்து வெளியில கொண்டு வர்றது சார், அது வந்து கண்டிப்பா யாருக்குமே வராது சார். இந்த உங்களுடைய அந்த அந்த ஸ்கில் வந்து உங்களுடைய பாடி டவுட்டே கிடையாது. ஸோ அதில் வந்து நான் கவர்ந்து இழுக்கப்பட்டேன் அவரோட அவரோட நிறைய நெருங்கி அவர் ஆஃபீஸர் அசோசியேஷன்ல இருக்கும்போது நான் யூனியன்ல இருந்திருக்கேன். ஓஎஸ்ல போராட்டங்கள் பண்றப்பெல்லாம் எங்ககிட்ட பேசுவார், மீட்டிங் போட்டு பேசுவார், சப்போர்ட் பண்ணணும். ரிப்பீட்டட் கவர்மெண்ட்ல சூழ்நிலாம் போயிருக்கு. So Somu sir secretary, sir president, N K Sinha sir வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு தவிச்சுக்கிட்டு இருக்காரு. எங்க ரெண்டு பேர் பேரையும் யூனியனை கூப்பிட்டு பேசுவாங்க, நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடாது ஓஏக்குன்னு. நானும் எத்தனை இருக்கோம் அப்போ யூனியன்ல. இல்ல இல்ல நாங்க ஓஏக்கு என்ன கோரிக்கை அதுக்கு தான் நாங்க சப்போர்ட் பண்ண போறோங்கிற மாதிரி சொல்லி ஒரு பெரிய சவால். அது அவர் அந்த சவாலெல்லாம் எப்படி முறியடிக்கணும்னு அவங்க ரெண்டு பேரும் நல்லா தெரியும். அவர் இன்னைக்கு இந்த விழாவுக்கு அவர் தலைமை தாங்கணும்னு ஆசைப்பட்டார். அவர் முதல்ல வந்து செவன் தேர்ட்டிக்குள்ள அவருக்கு வந்துருவார் அரவிந்தன் சார். நான் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தேன். அவர் வேற ஒரு ப்ரோக்ராம் இருந்தாலும், ஆனா எத்தனை ப்ரோக்ராம் இருந்தாலும் எனக்காக அவர் இங்க வந்ததுக்கு அவருக்கு நான் முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். கண்டிப்பா என்னுடைய செயல்பாடுகள்ல you are the great inspiration for sir. உங்க செயல்பாடுகள்ல இருந்து ஏதாவது ஒரு சிலதை பிக்கப் பண்ணி தான் நாங்க வந்து யார் ஃபாலோயிங் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி நீங்க வந்து கம்பெனியில நீங்க பார்க்காத பொசிஷன்ஸ் இல்லை. ஸோ அந்த விதத்துல வந்து நிறைய பேரோட அன்பையும் மரியாதையும் சம்பாதிச்ச ஒரு மிகப்பெரிய லீடர் நீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நடந்ததை பத்தி எல்லாரும் பேசிட்டாங்க, டைம் நிறைய ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு நாலு ஃபேர்வெல் வந்து நானே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அங்கெல்லாம் நிறைய பேசுவேன். ஸோ இந்த ஃபேர்வெல்ல நான் உங்க அனைவருக்கும் எனக்கு மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசணும், நிறைய நேரம் ஆயிடுச்சு. இங்க வந்ததுக்காக, என் அழைப்பை ஏற்று இங்க வந்ததுக்காக உங்க அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுட்டு ஒரே ஒரு வேண்டுகோள், நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து இந்த கம்பெனியில வந்து ஒரு எம்ப்ளாயா அண்டர் ஒன் ரூப் சிபிசியோட எம்ப்ளாயிஸ்ல ஒன்று இருக்கும். இந்த நிறுவனம் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இந்த நிலைமையில இல்லை. நான் வந்து ஜாயின் பண்ணும்போது ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் தான் இந்த ரிப்பேரோட கெப்பாசிட்டி. இன்னைக்கு லெவன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் வந்து வளர்ந்துருக்கு. அது வளர்ந்த விதத்துக்கு நம்மளும் அதுக்கு ஈக்குவலா நம்ம சேர்ந்தப்ப நம்மளும் வளர்ந்து வந்திருக்கோம். இங்க நிறைய youngsters, young leaders, emerging leaders, company தான் நம்மளுக்கு priority. It is your bread winner. So கம்பெனியை வந்து எந்த விதமான பிரச்சனையும் கம்பெனிக்கு வராம, அட் சேம் டைம் வந்து வேலை பார்க்குற தொழிலாளர்கள் எந்த பிரச்சனையும் இல்லாம இன்னைக்கு இருக்கிற யங் லீடர்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள், take care of the company, the company will take care of you. Thanks for the thanks for the invitation. Thank you sir.
May I request for a standing ovation for Sridhar?
ஒரு சின்ன ரிக்வஸ்ட், எல்லாரும் ஒரு குரூப் போட்டோ ஒன்று அரேஞ்ச் பண்ணிடலாம்.
கை கையில பாக்ஸ் டம்ளர் இல்லாம.
வித்தவுட்
செக்ரட்டரியா இருந்து நைன்டி ஃபோர் நம்ம கம்பெனி விட்டு வெளியில போயிட்டான். முப்பது வருஷம் கழிச்சு என்னுடைய அழைப்பு ஏற்று, சார் ஒரே நிமிஷம் சார், என் கூட சமகாலத்துல ஜாயின்ட் செக்ரட்டரியா இருந்துட்டு முப்பது வருஷம் கழிச்சு திரும்ப வந்து அத்தனை பேருக்கு சந்திக்கிற ஒரு வாய்ப்பு நண்பன் அரசு மூலமா வந்திருக்கு. அரசை பத்தி நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ஜாயின்ட் செக்ரட்டரியா ரெண்டு வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஃபாரின் போயிட்டான். ஆனா சிபிசிஎல்லோட தொழிற்சங்க வரலாற்றுல ஒரு ஜாயின்ட் செக்ரட்டரியா அதிக வாக்குகள் பெற்ற ஒரே தலைவர்.
எல்லாருக்கும்.